السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ لاٹری کے حوالے سے ہماری ایک خاص تنظیم انسٹال ہے جو کہتے دیورے کے نام انصاف کے عبادت کے پروجیکٹ ہے۔ اس کے حوالے سے میں بات کر رہی ہوں۔ جی اندر اندر اور میرے پتا والے جی علی کی کا کے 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 ஜின்களில் நல்ல ஜின்கள் ஜின்கள் கெட்ட என்று இருக்கிறது அதில் நல்ல ஜின்கள் நம் மீது இறங்கி அது என்ன காரியங்களை செய்யும் அது இறங்கும் என்பது மார்க்க அடிப்படையில் என்ன மாதிரியான ஒரு தீர்வு இருக்கிறது அது குறித்து சொல்லுங்கள் என்பது அவங்களுடைய கேள்வி அல்லாஹ் ரூபுல்லின் தன்னுடைய திருப்புராணியிலே சொல்லுகிறான் வமா கலக்கத்துள் ஜின்னவல் இன்சை இல்லி ஜின் இருந்தாலும் சரி மனிதனாக இருந்தாலும் சரி இரண்டையுமே அல்லாகவை வணங்குவதற்கு மட்டும்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான் வேறு எந்த நோக்கமும் கிடையாது ஜின்ன படைச்சிட்டு மனிதனையும் படைத்து விட்டு நீங்க எல்லாம் போய் மனிதன் மேல ஆடுங்க மனிதர்கள் மேல போய் இறங்கிக்குங்க அவங்கள வேற மாத்துங்க அவங்க மூலியமா உங்க எண்ணங்களையெல்லாம் நீங்க பேசுங்க உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க அப்படியெல்லாம் அல்லாஹ் வந்து நமக்கு வந்து குரான்ல சொல்லவில்லை அல்லாஹ் சொல்லக்கூடியது ஒன்றுதான் ஜின் மனிதவர்கள் ரெண்டையுமே அல்லாஹ் தன்னை வணங்குவதற்காக மட்டும்தான் படைத்திருக்கிறான் இது பொது செய்தி இரண்டாவது நீங்கள் பார்க்க வேண்டும் ஜின் வந்து நம் மீது இறங்கிக் கொள்கிறது என்கிற ஒரு கருத்து இன்னைக்கு பரவலாக முஸ்லீம்கள் மத்தியில் இருக்கிறது அதிலும் எல்லா பகுதியை சார்ந்த முஸ்லீம்கள்டையும் இந்த கருத்து இருக்க தான் செய்து இது மார்க்கு அடிப்படையில் சரியா நீங்க யோசிங்க அல்லாஹு ஆலமீன் இருந்தாலும் சரி அல்லது ஷைத்தான் என்கிற அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு அம்சமாக இருந்தாலும் சரி அனைத்திற்குமே அல்லாஹுள்ளார் அது என்ன சக்தி நல்லா கவனிக்கணும் வந்துங்க ரெண்டு வகை இருக்கிறது ஒன்று நல்ல ஜின்கள் அல்லாஹுவை அஞ்சி அல்லாஹுக்கு வணக்கம் செய்யக்கூடிய இபாதத் செய்யக்கூடிய ஜின்கள் இது ஒரு வகை இரண்டாவது வகை வந்து அல்லாஹுக்கு சரியான முறையில் வணக்கம் செலுத்தாமல் இணை கற்பிக்க கூடிய அல்லது மனிதர்களை வழி கூடிய ஜின்கள் இந்த இரண்டாவது தீய ஜின்கள் கெட்ட ஜின்கள் இவர்களை தான் மார்க்கம் ஷைத்தான் என்று சொல்லி காட்டுகிறது ஏன்னா அல்ல சொல்லும் போது சொல்றான் காணமினல் ஜின் ஷைத்தான் என்பவன ஜின் வகையிலிருந்து படைக்கப்பட்டவன் தான் அப்படின்னு சொல்லி காட்டுறான் இப்போ ஜின்னா இருந்தாலும் சரி சைத்தானா இருந்தாலும் சரி உங்களுக்கு ரெண்டே பிரித்து சொல்றேன் ரெண்டுக்குமே கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு ஆற்றல் என்ன தெரியுமா மனிதர்கள் மேல இறங்கி அவர்களை வந்து மனிதர்களை வழிகடுப்பது மட்டும்தான் வித்தியாசம் அவனுக்குள்ள போய் உட்கார்ந்துகிட்டு அவனை மாதிரி ஆக்ட் பண்றது வேற சைதா அல்லாஹுடத்துல ஒரு சபதமே கொடுக்கிறான் இறைவா அகுவை தனி நீ என்னை வழிகேட்டில் விட்டு விட்டாய் நான் வந்து இன்றைக்கி வலாலத்தில் போய்விட்டேன் அந்த வலாலத்தில் நான் மட்டும் இருக்க மாட்டேன் ல அப்பர் தன்னலகும் சிராத்துக்கல் உன்னுடைய அடியார்களை கெடுப்பதற்காக வேண்டி அவர்களுடைய பாதையில் உன்னுடைய சிராத்துல் முஸ்தகீமில் நான் அமர்வேன் அமர்ந்து சும்மல ஆத்தி என்னஹும் மிம்பயனி ஐ தீ அவர்களுக்கு முன்னால் இருந்து நான் வந்து அவர்களை வழிகெடுப்பேன் வமின் ஹல்பிஹிம் அவர்களுக்கு பின்புறத்தில் இருந்து வந்து நான் வழிகெடுப்பேன் அவர்களின் வளப்புறத்தில் இருந்து வந்து வழிகெடுப்பேன் அவர்களின் இடப்புறத்தில் இருந்து வந்து வழிகெடுப்பேன் அவர்களில் ஒருவரை கூட அதிகமானவர்களை உனக்கு சுக்கூர் செய்யக்கூடியவர்களாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நீ பார்க்கவே முடியாது அந்த அளவுக்கு தேடி தேடி எல்லா பக்கமும் நாலு பக்கமும் சுத்தி சுத்தி அவங்களை நான் கெடுப்பேன் அப்படின்னு சைத்தான் சொல்றானே இதுதான் சைத்தானுக்குள்ள அதிகாரம் இதுதான் சைத்தானுக்குள்ள பவர் வழி கெடுப்பா அவ்வளவுதான் தொலை போறவன தொலை விடாம ஆக்கலாம் ஜக்காத்து கொடுப்பவரை தடுக்கலாம் சதக்கா செய்பவரை தடுக்கலாம் தவறு செய்யாமல் இருப்பவரை தவறு செய்யக்கூடியவராக மாற்றலாம் இதுதான் செய்ய முடியுமே ஒழிய சைத்தா இந்த இடத்துல அல்லாஹ் இடத்துல பேசும்போது நான் உங்க மேல போய் உட்கார்ந்துக்குவேன் அவங்கள போய் அப்படி பேச வைப்பேன் இன்னைக்கு ஜின்னாடுது பேயா எல்லாம் சொல்றாங்கல்ல அதாவது திடீர்னு சம்மந்தம்லாம் ஏதாவது பேசுவான் என்னப்பா இப்படி பேசுற நான் பேசல ஜின்னு பேசுறேன் இப்படி ஏதாவது சைத்தான் சொன்னானா நான் போய் கெடுப்பேன்னு சொன்னானா இந்த இது சைதானுக்கு அதிகாரமே கிடையாது நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க உலக ரீதியாக ஒரு மனிதனை உடலுக்குள்ள பூந்து குழப்புற அந்த அதிகாரத்தை மார்க்கம் கொடுக்கவே கொடுக்கவே கிடையாது நல்லா புரிஞ்சுக்குங்க வேற எப்படி இன்னைக்கு ஜின்னா ஆடுது ஜின்னு மேல வந்து என்னை குழப்பிடுச்சுன்னா சொல்றாங்க அப்படின்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க இந்த ஜின்னு விஷயங்கள் எல்லாம் நம்ம இந்தியா பங்களாதேஷ் பாகிஸ்தான் இந்த மாதிரியான நாடுகள்ல தான் அரபு நாடுகள் இருக்குல்லங்க இஸ்லாத்தை இஸ்லாத்த ஓரளவுக்கு சரியா பின்பற்றாங்க கரெக்டான குரான் அதீசை எடுத்து ஃபாலோ பண்றாங்க அங்கு போய் நீங்க பாருங்க அரபு நாட்டுக்கு போனவங்க யாரா இருந்தா கேளுங்க அங்கே ஏதாவது இந்த ஜின்ன ஆடுறது இருக்கான்னு நீங்க கேளுங்களேன் இல்லை நாம இங்க உட்காந்துட்டு வேலூர்ல குடியாத்தத்துல ஜின்னா ஆடுமான்னு நம்ம நினைக்கிறோம் ரசூல் சல்லா அலேஸ்ல வாழ்ந்த மதீனா இருக்கு இல்லையா மதீனால ஜின்னு யார் மேலே ஆடல மக்காவில ஜின்னு யார் மேலே ஆடல பைத்துல் முகத்தில் யார் மேலும் ஆடவில்லை அப்ப என்ன பொருள் அங்கெல்லாம் இது இல்லை என்று சொன்னால் இதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால் அப்படிப்பட்ட நம்பிக்கை அங்கு கிடையாது இங்கு மட்டும் இருக்குதே காரணம் என்ன அந்த நம்பிக்கை இங்கு இருக்கு ஏன் அந்த நம்பிக்கை வருகிறது இதுக்கு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கிற பெரிய பின்னணி இருக்கிறது இது இதுல மட்டும் கிடையாது எல்லா விஷயத்திலயும் அப்படித்தான் ஜண்டாவிலயும் அப்படித்தான் தர்காலையும் அப்படித்தான் எல்லா விஷயங்கள்ல இருந்து நீங்க எடுத்து பார்த்தாலும் நாம வந்து நமக்கு பக்கத்துல உள்ள சமுதாய மக்களை பாக்குறோம் அவங்க என்ன பண்றாங்க கோவில்லையும் மற்ற மற்ற இடங்கள்லயும் பேயாடுது அப்படின்னு ஒரு மாதிரி ஆடிட்டு வர்றாங்கன்னா அது அவங்களுடைய மதத்தை சார்ந்த தனி ஆனா நம்ம முஸ்லீம்கள் என்ன செய்கிறார்கள் அது மாதிரி இங்க இருக்கு என்ன இருக்கு பேய் கிடையாது ஜின் இருக்கிறது ஜின்னு வந்து எதாவது ஆடும் நம்மளை போட்டு குழப்பி விட்டுருன்னு சொல்லி இப்படி எல்லாம் அவர்கள் வந்து தப்பும் தவறுமாக நிறைய நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படி எந்த சட்ட திட்டம் மார்க்கத்தில் கிடையாது என்ன சொல்றாங்கன்னா ஒரு முறை தொழுகையில் நின்றுட்டு இருக்காங்க அவங்க ஜின்னை பார்த்து விட்டார்கள் பார்த்து அந்த ஜின்னை பிடிச்சு பள்ளிவாச தூண்ல கட்டி வச்சு நான் எல்லா மக்களுக்கும் பார்வைக்கு வைக்கலாம் அப்படின்னு நினைச்சேன் சுலைமான் அலி இஸ்லாம் அவர்கள் ஒரு பிரார்த்தனை செய்தார்கள் என்ன பிரார்த்தனை என்றால் முல்கன் இறைவா எனக்கு நீ ஒரு ஆட்சியை கொடு ஒரு எனக்கு ஒரு முழுக்கு வேண்டும் எனக்கு பின்னால் வேறு யாருக்கும் கிடைக்காத ஆட்சியாக இருக்க வேண்டும் யார் அந்த மாதிரி ஆட்சி பண்ணக்கூடாது எனக்கு மட்டும்தான் அது வேணும்னு கேக்குறாங்க ஏன் இப்படி கேட்கிறாங்க தெரியுங்களா அவங்களுக்கு கொடுத்த மாதிரி ஆட்சிய வேறு யாருக்காவது அல்லாஹ் கொடுத்தானே ஆனால் மனுஷ மனுஷனா இருக்க மாட்டான் தலகால் புரியாம ஆட ஆரம்பிச்சிருவான் அந்த அளவுக்கு அவங்களுக்கு நிறைய ஆட்சி காத்த அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருந்தான் பறவையினுடைய பாஷைகளை கத்து கொடுத்திருந்தான் ஜின்னை வசப்படுத்தி கொடுத்திருந்தான் இவ்வளவு தூரம் இருந்துச்சு அப்போ ஜின்னை வசப்படுத்துவது என்பதே முழுக்க முழுக்க சுலைமான் நபியோடு முடிந்து விட்டது அல்லாஹுடைய தூதர் முகமது சல்லாஹ் அலிசல்லாம் அவர்கள் ஜின்னை பார்த்திருக்கிறார்கள் அதனால் மறுக்கல ஜின்ன வசப்படுத்த முடியுமா முடியாது சுலை மாணவியோடு முடிந்து விட்டது இது ஒரு செய்தி இரண்டாவது என்ன குரான் மனிதர்களை பார்க்கிறாங்க அவர்கள் இந்த மனிதர்களை பார்க்கிறார்கள் ஆனால் அவர்களை உங்களால் பார்க்க முடியாது எப்படி அல்லாஹுடைய வசனம் துல்லியமாக இருக்கிறது அவன் தான் உங்களை பார்ப்பான் நீங்க அவங்கள பார்க்க முடியாது நாம பார்க்கவே முடியாதுன்னு சொன்னா எந்த அடையாளத்தை வைத்து எந்த ஒரு அறிவை வைத்து இவன் மேலே ஏறி இருக்க ஜின்னு நம்ம சொல்றது யோசிச்சு பாருங்க இவங்க மேலே ஜின்னு இறங்கி இருக்குன்னு சொன்னா இது ஜின்னு தான் நம்ம கண்ணால பாத்துருக்கணுமே முன்ன பின்ன கண்ணால பாத்துருக்கோமா நம்புற ஈமான் கொள்றோம் அல்லாஹ் ஜின்னை நெருப்பால் படைத்திருக்கிறான் நம்புகிறோம் ஜின்னு ஒரு படைப்பு இருக்கு அல்லாஹவை வணங்குகிறது நம்புகிறோம் ஒரு இனம் இருக்கிறது அதில் சைத்தான் இருக்கிறான் வலிகடுக்கிறான் நம்புகிறோம் ஈமான் அவ்வளவுதானே ஜின்னி இறங்கி அல்லது அல்லாஹ் ஜின்னி இறங்குன்னு சொல்லியிருக்கானா இல்ல அல்லாஹுடைய தூதர் ஜின்னி இறங்குன்னு சொல்லியிருக்காங்களா கிடையாது அப்ப நாம சொல்லுகிற அதிகாரத்தை நமக்கு எவரு கொடுத்தது அந்த தைரியம் நமக்கு எங்கிருந்து வந்தது எங்குமே கிடையாது அப்ப யோசி பாருங்க அப்போ மார்க்கத்துல ஜின்னு மேலே இறங்கும் என்பது மார்க்கத்துல ஒரு கருத்து கிடையாது அப்படி எந்த விதமான சட்ட திட்டங்களும் கிடையாது ஜின் இருப்பது உண்மைதான் ஆனா மேலேறி கொண்டு ஆடுவது என்பது மார்க்கத்துல சொல்லப்படவில்லை மாறாக அப்படி யாராவது உளர்வார்கள் நடக்கலாம் இப்ப நான் இன்னைக்கு சொல்லிட்டேன் ஜின்னு மேலே ஆடாதுன்னு சொல்லியாச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க நால வரணா பார்த்தா பக்கத்து வீட்டுலயோ தெரிஞ்சவங்க இல்லையோ யாரோ ஒரு ஆள் இப்படி புலம்புவாங்க உருதுல நான் ஜின்னு என் மேல வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க சொன்ன உடனே நீங்க நினைச்சிட கூடாது முந்தா நாள் தான் சொன்னாங்க இன்னைக்கு பார்த்தா திருப்பி இப்படி நடக்குது அது வேற ஒரு விஷயங்க ஜின்னு வந்திருக்குன்னு புலம்புறது வந்து ஜின்னு கிடையாது அவங்களுக்கு வந்து மென்டலியா இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் தான் மனதளவுல இருக்கிற பிரச்சனைகள் தான் முழுக்க முழுக்க அவர்களுக்கு நோயாக மாறி எதையாவது அவர்கள் பேசுகிறார்களே ஒழிய அதற்கும் மார்க்கத்திற்கும் சம்பந்தம் இல்லை ஆனா சம்பந்தம் இருக்கிற மாதிரி காட்டிப்பாங்க சம்பந்தம் எல்லாம் கிடையாது பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி வெளியே ஒருத்தர் ஆடுறாரு இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில் பேய் இருக்கா பேய்னா என்னது உண்மையில நீங்க யோசிச்சு பாருங்க நம்ம இஸ்லாத்துல எதுவுமே கிடையாது பேய்னா தமிழ்ல எப்படி சொல்லுவாங்க ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னு சொன்னா இறந்து போய் மீண்டும் உயிரோட வருவாரு உயிரோட வந்து யார் மேலே உட்கார்ந்துக்குருவான்னு சொல்றாங்க இப்படி இஸ்லாத்துல இருக்கிறதா இல்லதான் ஆனா ஒருத்தன் பேய் பிடிச்ச மாதிரி ஆடுறான் எப்படி ஆடுறான் அவனுக்கு மன ரீதியா கோளாறு வேற ஏதோ காரணம் இருக்கும் ஒரு மாதிரி மனை இருக்கு அதிகமாயிருச்சு வைங்க டென்ஷன் ஆகி மூளை வேலை செய்யாம மூளையினுடைய சுரப்பிகள் பழுதாகிற காரணத்தினால அவன் எதையாவது வெளியில் வந்து பேசிக்கொண்டிருப்பானே கொண்டிருப்பானே ஒழிய அதற்கும் மார்க்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அதே போலதான் ஜின் என்பது இருக்கிறது ஆனால் நம் மனிதர்கள் மீது அது இறங்காது அப்படி இறங்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுக்கவில்லை ஆன்மீக ரீதியாக வழி கெடுப்பார்கள் தொலைவிடாமல் தடுப்பார்கள் பயானுக்கு உர விடாமல் தடுப்பாங்க சதக்கா செய்ய விடாம தடுப்பாங்க ஆனா ஒரு மனுஷனுக்குள்ள பூந்து அவனை கொலப்புறதோ அவனை கால் முடக்குறதோ அவனை பைத்தியமாக மாற்றுவதோ இதெல்லாம் ஜின்களுக்கு அதிகாரம் கிடையாது மார்க் அப்படி கொடுக்கவில்லை அப்படி நம்புவது தவறு அப்படி யாராவது செய்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒன்று நடிக்கிறார்கள் அல்லது வேற ஏதாவது அவர்களுக்கு மூளையில் கோளாறு இருக்கிறது என்பதுதான் அதுக்கு பதிலே ஒழிய ஜின் மனிதன் மீது ஆடாது இதான் உங்க கேள்வி காண பதில் சரிங்க அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் الله <applause> اكبر